கோவையில பிரதமர் மோடி பேசும்பொழுது சொல்லியிருக்காரு, பீகாருடைய காற்று வந்து தமிழ்நாட்டுல அடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பீகார்ல ஜெயிச்ச மாதிரியே தமிழ்நாட்டிலையும் பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜக தமிழ்நாட்டுல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
கடலோர காற்று எல்லா இடத்துலையும் அடிக்குது, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அந்த காற்று வேறு, இந்த காற்று வேறு. இங்கே ஒன்றும் அசைக்க முடியாது. ம்
இப்ப பீகார் எலெக்ஷன் மாதிரியே இங்க நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரா?
நிச்சயமாக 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 அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ம்
பீகார் எலெக்ஷன் மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றீங்களா?
வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது. அந்த திராவிட இயக்க கொள்கைன்னு ஒன்று இருக்குது. அதுபடி தான் எல்லோரும் நடந்துக்கிடுவாங்க. அதுதான் செல்லும். அவங்க தமிழ்நாட்டில் ஆளணும்னு பிரியப்படுறாங்க.
எப்படியாச்சும் ஆட்சி
அதுக்கு அது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் நடந்துக்கிறணும். நடந்தால் ஏன் இவங்க இருக்கிறதுனால என்ன சிரமம்? திராவிட கட்சி இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன சிரமம்? ம் இவனால என்ன நீங்கள் என்ன பின்னடைவு என்ன பார்த்துருக்கீ? எல்லாமே முன்னோக்கி தான் போய்கிட்டு இருக்கு.
இல்லை, பிரதமர் வந்து நார்த்து பேஸ் பண்ணி சவுத்தில் எதுவுமே பண்ண முடியாது. நார்த்தை பேஸ் பண்ணி வந்து சவுத்தில் பேசணுங்கிறது வா- வாய்ப்பு கிடையாது. எப்படின்னு சொன்னீங்கன்னா, நார்த்துடைய மக்களுடைய மனநிலை வேறு, தமிழ்நாடு இந்த சவுத்தில் இருக்கிற ஆந்திரா, கர்நாடகா, த- கேரளா இதனுடைய மனநிலை வந்து வேறு. அப்படி இருக்கும்போது வந்து இங்கே பிஜேபி வரும் வருங்கிறது வந்து அவங்க ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கணக்கில் பார்த்தோம்னா அதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து கண்டிப்பாக வந்து வராது. ஏன்னா மக்கள் வந்து அந்த மத நல்லிணக்கத்தோடு இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. மத நல்லிணக்கத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அதுக்குடைய வாய்ப்புகள் வந்து தமிழ்நாட்டில் இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. இங்கே நான் பதிவு பண்ணுறேன் நான். ஏன்னா அது வந்து அது மாதிரி ஒரு சான்ஸே இல்லைங்க நம்ம.
பீகார் காற்று தமிழ்நாட்டில் அது எப்படி வீசும்? டிஎம் டிஏ டிஎம்கேக்காரன் இவன் சொல்ல முடியாது, எஸ்ஐஆருக்குள்ளே போயிட்டான். இவன் எஸ்ஐஆர் போகிறதுக்கு முன்னாடியே அவன் எஸ்ஐஆருக்குள்ளே போயிட்டான். யார் நம்மால் தமிழ்நாட்டில் உள்ள திமுக ஐடி விங்கு எல்லா ஐடி விங்கு இருக்காங்களே எல்லாமே சமூக பார்வையாளர்களே மற்ற சமூக தன்னார்வலர்கள் என்ன பண்ணிட்டான், அவன் உள்ளே போயிட்டான். போயிட்டு உங்கள் ஓட்டு எப்போ நீங்கள் போட்டீங்க, எப்போ பிறந்தீங்க நீங்கள், உங்களுக்கு எப்போ ஓட்டு வந்துச்சு அதை எடுத்தான். அவன் எடுத்து எஸ்ஐஆரை ஈஸியாக நிரப்புறான். நீங்கள் அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. எஸ்ஐஆரை வச்சு நீங்கள் அப்படி நீங்கள் டெலிட் பண்ணுறா இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு பத்து கோடி பேர் ஓட்டை டெலிட் பண்ணு. நீங்கள் உங்கள் எஸ்ஐஆர் படி பார்த்தீங்கன்னா உலகத்தோட உள்ள தமிழனையும் தமிழ்நாட்டில் உள்ள தமிழையும் ஃபுல்லாக டெலிட் பண்ணு. நீங்கள் டெலிட் பண்ண முடியுமா? பத்து கோடி பேர் இருக்கான், எட்டு கோடி பேர் இங்கே இருக்கான், குழந்தைகள் ரெண்டு கோடி பேர் வைங்களேன், எட்டு கோடி ஓட்டு இருக்கு. எட்டு கோடி ஓட்டு எப்படி டெலிட் பண்ணுவ நீ? எப்படி எஸ்ஐஆர் காத்தடிக்கும்? எப்படி பீகார் காத்துங்க அடிக்கும்? பீகார் மாநிலன்றது வேற, தமிழ்நாடுன்றது வேற. இந்தியாவிலேயே வல்லரசுகளுக்கு இணையானது தமிழ்நாடு. பிரான்ஸு, ஸ்பெயின், அமெரிக்கா இந்த மாதிரி பல்வேறு நாடுகளுக்கு இணையான உற்பத்தி பண்ணக்கூடிய நாடு தமிழ்நாடு.
அதனால் வந்து இங்கே அண்ணா திமுக ஆண்டானா திமுக ஆண்டானா அதான் கிடையாது. இங்கே யார் ஆட்சி இருந்தாலுமே தமிழ்நாட்டு மக்கள்லாம் வந்து ரொம்ப அறிவானவங்க.
ஜாதியை சொல்லியோ மதத்தை சொல்லியோ ஒருங்கிணைக்க முடியாது. ஜாதி அவனுக்கு இருந்தால் கூட திராவிட இயக்க தாக்கத்தினால, பெரியாருடைய இதனால ஜாதியை முன்னிறுத்த மாட்டாங்க. அதே மாதிரி மதமும் இங்கே எடுபடாது. இது ரெண்டும் இல்லாத பட்சத்தில் பீகார் காற்று இங்கே வீசாது. அது அது அவங்க வந்து தேர்தலில் தில்லுமுள்ளு பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. அங்கே பண்ணுறதுக்கும் இங்கே இல்லை கிரவுண்ட் ரியாலிட்டியே மாறுபடும். அவங்க பண்ணிட முடியாது. அவங்க பண்ணணும்னு நினைக்கிற ஃப்ராடை கூட மிஷினில் எதுக்கு பண்ணிட்டா பண்ணலாம். மிஷின் தவிர வேறு எதுவும் மனுஷனை வச்சு பண்ண முடியாதுங்க.
இல்லை, பீகாருடைய அரசியல் தட்பவெட்பம் வேறு, தமிழ்நாட்டினுடைய அரசியல் தட்பவெட்பம் வேறு. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு நூற்றாண்டுகளுக்கு மேலாக திராவிட இயக்கத்தால் பண்படுத்தப்பட்டு சாதி மத சனாதானத்துக்கு எதிராக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் என்று திராவிட இயக்க முன்னோடிகளால் உருவாக்கப்பட்டு இது வந்து ஒரு பண்பட்ட மண்ணாக இருக்குது. அவ்வளவு எளிதாக பீகார் காற்று பைந்தமிழ்நாட்டில் வீசாது.
மோடி ஆட்சி இங்கே வராது. மக்கள் அவங்கள ஏற்றுக்கல. அவங்க சொல்கிறாங்க, நம்ம வீட்டு நம்ம ஊர் மக்கள் சொல்லலைல்ல, நம்ம நாட்டு மக்கள் எதுவும் சொல்லலை. வராதுங்க. இங்கே உள்ள கட்சிக்காரங்க விட மாட்டாங்க, மக்களும் விட மாட்டாங்க.
ஆச்சரியமே இல்லை. செஞ்சான் செய்வான், செய்வாங்க. அவன் எல்லாம் ஒரே குடும்பம். ஞானேஸ்வர் எலெக்ஷன் ஆஃபீஸரு, அவங்க ஒய்ஃபு, பொண்ணுங்க எல்லாமே கலெக்டரு, எல்லாமே அந்த டிவிஷனில் இருக்காங்க. அதனால் மோடி செஞ்சாலும் செய்வார், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட்டு தமிழ்நாட்டில் ஸ்டாலின் சார் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பார், விழிப்புணர்ச்சியோடு இருப்பார், முறியடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். அது எந்த அளவில் சக்ஸஸ் ஆகுங்கிறத ஃபைனலில் தான் தெரியும்.
நினைப்பு எல்லாத்துக்கும் இருக்கும்பா, அவங்கவுங்க இருக்கும்ல. ஆனால் இங்கே ஆட்சி எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு மக்களுக்கு தெரியும், பண்ணுவாங்க. அவங்க என்ன நினச்சி செய்கிறாங்களோ அதுதான் தெரியும். நம்மளா பீகார் மாதிரி ஆகிடும், தமிழ்நாடு மாதிரி வித்தியாசம் ஆகிடும் நினைக்கிறதெல்லாம் முடியாத காரியம், கஷ்டம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஆதரவு நிறைய யாரும் கொடுக்க மாட்டாங்க, மேக்சிமம் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
அவங்க ந- நல்ல விஷயங்களை செய்யணும், எல்லாருக்கும் நல்லதை சொல்லணும், நல்லதை செய்யணும். உம், மக்களுக்கு பொது மக்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுக்கணும். செஞ்சால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதர்வைஸ் எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அஹ் திராவிட இயக்கத்தை அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. ம் கடைசி வரையிலும் ஸ்டாலின் தான் இருப்பார். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ம், அவ- ஆஹ் அவருக்கு அப்புறம் ஆஹ் கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின் வந்த மாதிரி ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி வருவார். அப்புறம் அவருக்கு அப்படியே வழி வழியாக அவங்க தான் வருவார். வேறு மாற்று கருத்தே இல்லை இதில். ம் தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சி தான் இருக்கும்.
இது வந்து மிக மிக ஒரு ஒரு சரியான பதிலே கிடையாது, சரியான கருத்தே கிடையாது.
பீகார் வேற, தமிழ்நாடு வேற. ஒன்று புரிஞ்சுங்க, இந்தியாவுக்கே தமிழ்நாடு தான் முகம். உலகத்துக்கே, உலகத்திலேயே தமிழ்நாட்டுக்கு மோ இந்தியாவுக்கு முகம் எது? தமிழ்நாடு தான் முகம். பீகார், உத்தரப்பிரதேசம் மற்றெல்லாம் கை கால் தான். முதல்ல முகத்தை ம மனுஷனை முதல்ல எதை பார்ப்பான்? மூஞ்சி தான் முதல்ல பார்ப்பான். இப்போ முகத்துடைய அழகு வந்து தமிழ்நாடு தான். தமிழ்நாடு இல்லைன்னா இந்தியா கிடையாது. இருபத்தொம்போது மாநிலத்துக்கு இங்கே இருந்தால் எல்லா ரா மெட்டீரியலும் போயிட்டு இருக்கு. இருபத்தொம்போது மாநிலத்துக்கு இங்கே இருந்தால் வந்து உணவுப் பொருள் போய்கிட்டு இருக்கு. இருபத்தொம்போது மாநிலத்துக்குள்ள மக்களுக்கு மட்டும் போகிறது மட்டும் இல்லை, அவன் பூரா இங்கே வந்து தான் பொழைச்சிக்கிட்டு இருக்கான். தமிழ்நாட்டு மக்கள்லாம் வந்து ரொம்ப விட்டு கொடுத்து போகிறான். அதாவது மனிதாபிமானம் இருக்குல்ல, மனிதாபிமானத்தை வந்து யார்கிட்ட கற்றுக்கணும்? தமிழ்நாட்டுக்காரன் தான் கற்றுக்கணும். மற்றவன்லாம் கற்றுக்கிற வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழ்நாட்டுக்காரன் தான் மனிதாபிமானோட. அவன் அடுத்த ஸ்டேட்டுக்கு எல்லாம் ஏற்றுமதி பண்ணிட்டு அடுத்த ஸ்டேட்டுக்காரன் எங்கே எந்த விதமான கவலையும் இல்லாமல் அவன் என்ன சொல்கிறான், ரயிலில் வந்து ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் இறங்குறான். நீங்கள் சென்ட்ரலில் போனீங்கன்னா பத்தாயிரம் பேர் இறங்குறான். அவன் சொல்கிறான், ரெண்டு பேர்கிட்ட கேட்டால் எங்களுக்கு இது சொர்க்க பூமின்றான். தமிழ்நாடு சொர்க்க பூமி, நாங்கள் தமிழ் கற்றுக்கிட்டோம், நாங்கள் சினிமா பார்க்குறோம், நாங்கள் நல்ல சம்பளம் வாங்குறோம், எங்கள் ஊரில் சாப்பாடு கிடையாதுன்றான் பீகாரில். இது மோடிக்கு தெரியுமா?
சொல்லுவார் சார், நான் தான் சொன்னேனே, எல்லாம் அவங்களுடைய கையில் இருக்குது. ஞானேஸ்வரர் அவர் சொந்த பிரதர், சொந்த ரிலேஷன் அவர். அவங்க ஒய்ஃபு, அவங்க பொண்ணுங்க எல்லாமே கலெக்டர்ஸ், எல்லாமே அந்த அவங்க டிபார்ட்மெண்ட்லேயே ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் இப்போ நம்ம சென்னை கலெக்டர் கூட ஒரு லேடிஸ் தான் அந்த தேர்தல் ஆணையத்துக்கு. அதனால் நீ ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுக்கலன்னா நான் ஓட்டை இதுலேருந்து உன்னை தூக்கிடுவேன்னு மிரட்டுறாங்க. அப்போ அவ எதை சேர்த்துக்கிறது? அதனால் வந்து செ செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது எத்தனை பெர்சன்ட் அவங்க செய்வாங்க, இவங்க எப்படி டிஎம்கே கவர்மெண்ட் எப்படி அதை அப்ரோச் பண்ணுதுங்கிறத பொறுத்து தான் சொல்ல முடியும்.
ஏன் பிரதமர் மோடி வந்து தமிழ்நாட்டை குறி வச்சு எப்படியாச்சும் ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு?
தமிழ்நாட்டில் அவங்க வின் பண்ண முடியலையில்ல, அவங்களுக்கு ஆதரவு இல்லைல்ல. நான் என்ன இன்றைக்கி மோடிக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் சுதந்திரமும் வாழ்வியலிலும் சுதந்திரத்துலேயும் பழைய வரலாற்றுகளிலே கை வைக்காமல் உன் கொள்கையை சொல்லி வந்தால் உன்னை ஆதரிப்போம். நீ எங்கள் இதுலேயே தலையில் மிளகா அரைச்சினா நாங்கள் எப்படி உன்னை ஏற்றுப்போம்? அதை அவர் கைவிட்டார்னா, ஜெயலலிதா ஒரு தடவை சொன்னாங்க, செஞ்சாங்க தெரியுமா, ஆடு மாடெல்லாம் கோயிலுக்கு வெட்டக்கூடாதுன்னு. அப்போ அடுத்த எலெக்ஷனில் அவங்க படுதோல்வி இருந்தோன்னே அதெல்லாம் வாபஸ் வாங்கிட்டாங்களே, அந்த மாதிரி அவரை வர சொல்லுங்கள். அப்போ வரட்டும், அப்போ வேணால் பார்க்கலாம் அவருக்கு.
பீகாரில் வந்து இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லி ஒத்த கருத்துடைய கட்சிகளையெல்லாம் சேர்த்து பிஜேபி கீழே கொண்டு வந்தாங்க. நிதிஷ்குமார் பிஜேபி, ராம்விலாஸ் பஸ்வான் கட்சி. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு கட்டமைப்பு இருக்குது. திமுக, காங்கிரஸ், ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள். அப்போ பீகார் மாதிரி ஒரு கட்டமைப்பு ஒத்த கருத்துடைய கட்சிகளை ஏற்கனவே முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் வச்சுருக்காரு. அப்போ அவங்களுக்கு தான் அந்த காற்று இருக்குமே தவிர பீகாருடைய ஃபார்ம்லாம் இங்கே இருக்காது.
அதெல்லாம் இல்லை, எஸ்ஐஆர் வச்சதுனால ஆயிராது. அது கொஞ்சம் அந்த மண்ணில் அங்கே இருந்த சூழ்நிலையில் ஆகும். இங்கே எஸ்ஐஆர்னாலேயும் ஆகாது. அதையும் தாண்டி மிஷினில் இவங்க ஏதாவது பண்ணினா தானே தவிர வேற எந்த வகையிலையும் பண்ண முடியாது.
பிஜேபிக்கு எப்படிங்க தருவாங்க? ஏங்க எப்படிங்க தருவாங்க பிஜேபிக்கு வந்து? இங்கே வந்து எங்க பாருங்களேன், இங்கே பாருங்களேன், இங்க நான் சொல்லட்டுமா? இப்போ பிஜேபி கட்சியில் வந்து இஸ்லாமியர்களுக்கு வெறுப்பான கட்சி அந்த கட்சி. இஸ்லாமியருடைய வெறுப்பை கக்கக்கூடிய கட்சி அந்த கட்சியாக இருக்குது. இஸ்லாமியர்கள்லாம் சிறுபான்மை மக்கள், இவங்கெல்லாம் வந்து யார் இருக்கிறாங்கன்ற மாதிரி அதை இன்டெரக்டாக நம்ம சொல்லக்கூடாது. இல்லை, அது ஒரு கட்சி, பிஜேபி ஒரு கட்சி. அந்த கட்சியில் கூட முஸ்லீம்கள் இருக்காங்க, நல்லா புரிஞ்சுங்களா? அந்த கட்சியில் கூட வேலூர் இப்ராஹிம்னு ஒருத்தர் இருக்கார். அவர்லாம் வந்து அங்கே தேசிய சிறுபான்மை ஆணையத்தில் ஒரு பிரதிநிதியாக இருக்கார். இங்கே நிறைய இஸ்லாமியர்கள்லாம் அந்த கட்சியில் ஒரு அங்கம் வகிக்கிறாங்க பிஜேபியில். இப்படி இருக்கும் பொழுது இந்த நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் உங்களை பெருவாரி ஆதரிக்கலையே. தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் வந்து திராவிட கட்சியில் இருக்காங்க. அப்போ அவங்க விரும்பலையே. இப்போ நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றீங்க, நீங்கள் விரும்பினா நான் தர முடியும், சாப்பாடு தர முடியும். இல்லைப்பா நான் பிரியாணி திங்கிறப்பா நீனும் தின்னுனா நீ திம்பீங்களா? நீங்கள் சைவ சைவ பிரியரு, நான் அசைவ பிரியரு, நான் உங்களுக்கு அசைவத்தை திணிக்க முடியுமா? சான்ஸே கிடையாது திணிக்கிறதுக்கு. எப்படி திணிக்க முடியும்? உங்களால் உங்கள் உடம்பு உங்கள் என்ன ஏற்றுக்கிறோம். அதே மாதிரி இங்கே வந்து திராவிடத்தை ஏற்றுக்கிறோம். திராவிட சாப்பாடு தான் இங்கே செல்லும், புரியுதா? தேசிய சாப்பாடுலாம் இங்கே செல்லாது. தேசிய சாப்பாடு செல்லாது, திராவிட சாப்பாடு செல்லும். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்தது தமிழ் தேசிய சாப்பாடு தான் அங்கே செல்லும் கொஞ்சம் போல். அதுவும் தமிழ் தேசியம் ரொம்ப மூர்க்கமாக பண்ணால் எடுத்துக்கிட மாட்டாங்க. என்ன காரணம்னா திராவிட திராவிடத்துக்கு என்ன காரணம், இங்கே எல்லா மக்களும் வாழ்கிறாங்க. திராவிட கட்சியை தொடக்கூட முடியாது. ஸ்டாலின் கிடையாது. நீங்கள் ஸ்டாலினுக்கு பிற்பாடும் வந்து இது வந்து பெருசாக தான் வரும். உதயநிதி ஸ்டாலினுக்கு பிற்பாடும் இந்த கட்சி பெருசாக, திராவிட இயக்கங்கள் பெருசாகுமே தவிர, ஏன்னா இவன் உலகம் ஃபுல்லாக இருக்கான், உலகத்துக்கே முன்னோடி தமிழன். நீங்கள் வேற எங்கேயோ உட்காந்துட்டு இதெல்லாம் பேசாதெல்லாம் செல்லாத தலைவா, ஒன்றுமே நடக்காது. சீமான் பாஷை சொல்லாதா நடக்காது ராஜா, நடக்காது நம்ம தான் ஒன்று வாய்ப்பு இல்லை ராஜா தான். அதெல்லாம் சும்மா பேசிக்கிடுவாங்க அவங்க. தமிழ்நாடு அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும், எப்படி ஆகும்? அவங்க அப்படி ஆகிறா இருந்தா எப்பவுமே அவங்க வந்திருப்பாங்க, ஆட்சிக்கு வந்திருப்பாங்க. ஸ்டாலினை வந்து வீழ்த்திருப்பாங்க, ஜெயலலிதாவை வீழ்த்திருப்பாங்க. வீழ்த்தவே முடியலையே, கஷ்டம். அதனால வந்து பிரதமர் அப்படி சொல்லுவார். பிரதமருக்கு தவறான கருத்தை கொடுத்துடலாம். தவறக்கூடிய ஆட்கள், ஆலோசகர்கள் தவறான கருத்தை கொடுப்பாங்க தமிழ்நாட்டை பற்றி. எஸ்ஏஆர் நம்ம போட்டு ஓச்சிடலாம் அப்படின்ட்டு. நான் கூட இன்றைக்கி தான் எஸ்ஏஆர் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணேன், இன்றைக்கி தான் ஃபில்லப் பண்ணி கொடுத்தோம் வரேன். தப்பு இல்லாமல் ஃபில்லப் பண்ணியிருக்கேன், புரியுதா? நீங்கள் என் ஓட்டை பறிக்கலாம் முடியாது. நீங்கள் தான் எனக்கு ஃபார்மே கொடுத்துருக்கீங்க, உங்கள் ஃபார்மை நான் ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டேன், அப்புறம் எப்படி ஓட்டை பறிப்பீங்க? நீங்கள் பீகார் காற்று அடிக்கும் அப்படின்னா ஒட்டுமொத்த ஆறு கோடி எட்டு கோடி பேருடைய ஓட்டையும் டெலீட் பண்ணாதான் அங்கே காற்றடிக்கும்.